எல்லாவற்றையும் நம்ம செய்கிறோம். பைபிள் படித்தா யாருக்கு நல்லது சொல்லுங்க? பைபிள் படித்தா யாருக்கு நல்லது? ஒரு ரெண்டு பேருக்கு தான் வாய் இருக்கா, மற்றவங்களாம் இல்லையா? ஃபோனில் மட்டும் பேசுகிறோம் மணிக்கணக்கா. ஆ சொல்லு, அப்படியா, ஆ வந்தியா வனியா, பேசுகிறோம். அலையில சொல்லு சொல்லு, சோத்திரம் சொல்லு. ஞாயிற்றுக்கிழமை 10 மணிக்கு வாய் வேலை செய்யாது. எத்தனை மணிக்கு? ஞாயிற்றுக்கிழமை 9:59க்கு வாய் வேலை செய்யாது. அப்புறம் 12:10க்கு திறந்துடும். அதுக்கு வரைக்கும் வேலை செய்யாது. ஹல்லேலூயா. பாருங்க, நம்ம ஃபோனில் பேசுகிறோம், மற்றவங்கள்ட்ட பேசுகிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் ஜெபம் பண்ணுற நேரத்தில் பாருங்கள், பல சிலருடைய வாய் திறக்கிறதே இல்லை. அதனால தான் நம்ம ஜெபம் பண்ணும்போது கண்ணை மூடிக்கிறது, யாரையுமே பார்க்கறது இல்லை. ஏன் அதை பார்த்து ஏன் நமக்கு ஏன் இதாகணும்னு சொல்லி தான் நான் திறக்கிறதே இல்லை. ஆமேன்னு சொல்லும்போது கூட வாய் திறக்க மாட்டேங்கிங்க, அல்லேலூயா சொல்லும்போதும் சொல்ல மாட்டேன்றீங்க, எல்லாம் இருக்கீங்க. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நான் வருவேன், அப்படியே உட்காருவேன், அப்படியே தூங்குவேன், அதுக்கப்புறம் சாப்பாடு அப்படின்னு சாப்பிடுவேன், பேசாமல் போயிடுவேன். ஹல்லேலூயா. அப்போ நீங்கள் எப்படி இருப்பீங்க தெரியுமா? இல்லை, நம்ம எப்படி இருப்போம் தெரியுமா? ஒருத்தன் வந்து ஒரு படகுல ஏறி உட்காந்து ரா முழுவதும் அந்த துடுப்பை போட்டு அவன் நினச்சிட்டு இருக்கான். துடுப்பை போட்டு அவன் அங்கே இங்கேயும் தள்ளுறான் படகை. விடிய விடிய நைட்டில் 9 மணிலேருந்து காலைல 6 மணி வரைக்கும் தள்ளிட்டு பார்க்குறான். படகு கயிறை வச்சு கட்டி போட்டுருக்குது. படகு என்ன பண்ணுது? கயிறுனால கட்டப்பட்டிருக்கு, கயிறு அவுக்கலை. ஆனால் என்ன பண்ணியிருக்கான், விடிய விடிய அவன் நினச்சிருக்கான் நம்ம ரொம்ப தூரம் வந்துட்டேன்ட்டு. கடைசியில் விடிஞ்சதுன்னு பார்த்தா கயிறுக்கும் அதுக்கும் கரைக்கும் அந்த கயிறு அப்படியே அவுக்காமலே இருக்கு. நிறைய பேருடைய வாழ்க்கை அப்படிதான் இருக்கு. பிரயாசப்படுகிறோம், உழைக்கிறோம், அதை பண்றோம், இதை பண்றோம், பார்த்தா அப்படியே தான் இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? நம்ம இன்னும் ஆண்டவருடைய காரியத்தில் இன்னும் நம்ம போகலை. ஹல்லேலூயா. நல்ல வழி, இந்த வழி என்ன வழி சொல்லுங்க? இந்த வழி என்ன வழி? நல்ல வழி, நேர்மையான உத்தமமான வழியில நம்ம ஆண்டவர் நம்மளை வச்சிருக்கிறாரு. ஆனா நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, இந்த இஸ்ரவேல் ஜனங்களை போல நம்ம இருதயத்துல எகிப்துக்கு திரும்பும் மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ள நம்ம போறோம். ஹல்லேலூயா. பைபிள் படிக்கிறது அது வந்து இன்னைக்கு வாசிக்கிற பழக்கம் உலகத்துல குறைஞ்சிருச்சு. இன்னைக்கு வாசிக்கிற பழக்கம் என்ன செஞ்சிருச்சு? மக்கள்கிட்ட குறைஞ்சிருச்சு. வாசிக்க மாட்டேங்காங்க. இப்போ ஏன் நம்ம வந்து வாசிக்கும் போது நமக்கு தப்பு தப்பாக வருது, வார்த்தைகள் வரமாட்டேங்குன்னா நம்ம வாசிக்கிறது இல்லை. கடகடன்னு நம்ம வாசித்தோம் அப்படின்னா, நல்ல வாசிக்கிறவங்களை பாருங்க, நல்ல அவங்க அந்த இந்த வார்த்தைகள்லாம் கோர்வையாக அவங்க பேசுவாங்க. புக்கை தான் நம்ம தொடுறதே இல்லையே, புக்கே தொட மாட்டேங்கிறோம், பைபிள் எங்கே தொடுவோம்? பைபிளில் வார்த்தைகளை நம்ம படித்தாதான் அந்த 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 சிக்கல் திணறெல்லாம் வராது. இல்லைன்னா என்ன பண்ண தெரியுமா? அது அது கர்த்தர் அப்படிம்போம். காரணம் என்ன தெரியுமா? அது நம்ம வாசிக்கிறது இல்லை. அலெக்ஸுக்கு நான் சொல்லலை, இப்போ எல்லாருடைய நிலைமையும் அப்படிதான். ஏன் அப்படின்னா நம்ம வாசிக்கிறது இல்லை. ஹல்லேலூயா. பைபிளை வந்து அனுதினமும் வாசிங்க. அதாவது ஆண்டவர் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்புறம் வந்து என்ன பண்ணுவார்னா கட்டாயமாக உங்களை வாசிக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளி வச்சிருவார். என்ன பண்ணுவார் அவர்? கட்டாயமாக அதை வாசிச்சு தான் ஆகணுங்கிற ஒரு நிலைமையில கொண்டு வச்சிருவார். ஆமீன் சொல்லுங்க. ஹல்லேலூயா. பைபிள் படிங்க, ஆண்டவர் உங்களோடு பேசுவார். ஜெபம் பண்ணுங்க, நீங்க ஆண்டவரோடு பேசுவீங்க. ஹல்லேலூயா. இப்ப நம்ம ஜெபம் பண்றது மூலம் ஆண்டவரோடு பேசுறோம். பைபிள் வாசிக்கும் மூலம் தேவன் நம்மோடு கூட பேசுகிறார். இந்த வார்த்தை ஜீவ வார்த்தை. இந்த வார்த்தை என்ன வார்த்தை? ஜீவ வார்த்தை, உயிருள்ள வார்த்தை. இது நம்மை உருவாக்கும், நம்மோடு பேசும், நம்மை வழிநடத்தும், நம்மை நமக்கே காண்பிக்கக்கூடிய ஒரு கண்ணாடியாக ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். ஆனா அந்த வார்த்தையை நம்ம என்ன பண்ணக்கூடாது? அந்நிய காரியமாக நம்ம என்ன கூடாது. எந்த எனக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் சொல்லுங்க. ஒரு புக்கில் நான் படித்தேன், தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற அன்பின் கடிதம். என்ன கடிதம் சொல்லுங்க? என்ன கடிதம்? ஆண்டவரை நமக்கு பிடிச்சிருந்தால் நம்ம இந்த அன்பின் கடிதத்தை தினமும் வாசிப்போம். ஹல்லேலூயா. ஆண்டவர் மேல நமக்கு ஒரு அன்பு இல்லை அப்படின்னா அது நமக்கு என்ன அப்படின்னு போயிடும். ஹல்லேலூயா. ஏன்னா ஆண்டவர் நமக்காக எழுதி கொடுத்திருக்கிறதான அன்பின் வார்த்தைகள், பலருடைய பிரயாசங்கள், பலருடைய உழைப்புகள், அநேக பொருட்செலவு, அநேகருடைய உயிர் தியாகங்கள் மத்தியில இந்த பைபிளை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தையை நம்ம என்ன செய்யக்கூடாது சொல்லுங்க? என்ன பண்ணக்கூடாது? நம்ம பிள்ளைகள், அதாவது நம்ம நினைக்கிறோம் 10th 10வது வந்துட்டான்னு சொல்ல, 10th வந்துட்டா படி, 10th வந்துட்டா படின்னு சொல்றோம். ஆனா என்னைக்காவது பைபிள் அந்த மாதிரி உற்சாகப்படுத்திருமா படிக்கிறதுக்கு? சொல்லுங்க. நம்ம என்னைக்காவது பைபிள் படி பைபிள் சொல்லி சொல்ல மாட்டோம். ஆனா 10வது வந்துட்டானா நீ 10வது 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 10 12 12 12 12 சொல்லி சொல்லியே படி படி படிங்கிறோம். ஆனா என்னைக்காவது இதே போல பைபிளை படி படின்னு சொல்லி இருக்கிறோமா? பைபிள் அதாவது ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ன பண்ணணும்னா பைபிளை படிக்கணும், படிக்க சொல்லணும். ஆமேன். ஒரு ஊழியக்காரர் எழுதியிருக்கார் புக்கில், அவங்க அம்மா பைபிள் படித்து ஒப்பிச்சாதான் சோறே கொடுப்பாங்களாம். பைபிள் படித்து மனப்பாடம் பண்ணி ஒப்பு வச்சு தான் சாப்பாடு. அது ஞாயிற்றுக்கிழமை கறி சாப்பாடுனா 2 சங்கீதம் சொல்லணுமா? 2 சங்கீதம், முழு சங்கீதத்தை மனப்பாடம் பண்ணி சொன்னாதான் அவங்க அம்மா கறி சாப்பாடு கொடுப்பாங்களாம். இப்போ அவர் சொல்றார், நான் வாலிப நாட்களே சிறு பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மாவை பார்த்தா எங்களுக்கு கோபம் வரும், வெறுப்பாக வரும். ஏன்னா எப்போ பார்த்தாலும் பைபிள் படி, மனப்பாடம் பண்ணு, இதை சொல்லு அதை சொல்லுன்னு சொன்ன. ஆனால் இன்றைக்கு அது எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. அன்றைக்கு நாங்கள் படித்த மனப்பாடம் செய்த அந்த வசனங்கள் இன்றைக்கு எங்கள் இருதயத்தில் இருக்கிறதுனால நாங்கள் என்ன செய்கிறோம்? ஆசீர்வாதமாக இருக்கிறோம் என்று அவர் தன்னுடைய புத்தகத்தில் அவர் எழுதுகிறார். ஹல்லேலூயா. இப்போ நம்ம எத்தனை பேர் இருக்கிறோம்?
நம்ம எத்தனை பேர் பிள்ளைகளை பைபிள் படித்து நம்ம உற்சாகப்படுத்துறோம்? ஒரே வார்த்தை சொல்றோம், நான் சொன்னா கேட்க மாட்டான் அப்படின்ட்டு. ஹல்லேலூயா. நீங்க வந்து சொல்ல வேண்டிய இடத்துல சொன்னீங்கன்னா அவர் செய்ய வேண்டியதை செய்வார். ஹல்லேலூயா. அதுதான் சொல்றேன்ல, எப்போதுமே நம்ம ஆண்டவர்கிட்ட நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீங்க ஆண்டவர் என்ன பண்ணுங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. ஆண்டவர் உங்க ஜெபத்தை கேட்டு செல்லு ஒரு நாள் என்ன பண்ணும், பைக்கில் போகும்போது கீழே விழுந்து உடஞ்சி நொறுங்கிரும். ஹல்லேலூயா. செல்லு இல்லைன்னா புகஞ்சு போயிடும். நீங்க பண்ண ஜெபத்தை ஆண்டவரே நாங்கள் பைபிள் படிக்கிறதுக்கு எங்கள் செல்லு தடையா இருக்குன்னு சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, செல்லு சார்ஜ் போடும்போது வெடிச்சிரும், சார்ஜ் போடும்போது புகஞ்சு போயிடும். இல்லைன்னா வண்டியில் போகும்போது துள்ளி விழுந்து கீழே விழுந்து நொறுங்கி துண்டு துண்டா போயிடும். ஏதோ ஒன்று நடந்துடும். ஹல்லேலூயா. ஏன்னா ஆண்டவர் வந்து நமக்கு எது முக்கியமோ அதனுடைய தடைகள்லாம் ஆண்டவர் என்ன செய்வார், எடுத்து போடுவார். அதனால கோகுலு, நித்திஷு, அலெக்ஸு அவங்கெல்லாம் பைபிள் படிக்க வைங்க, சரியா? பைபிளை கண்டிப்பாக நீங்கள், அதாவது காலங்கள் வரும் பொழுது, அதான் ஒரு எப்போதும் நம்ம ஒரு கதை சொல்லுவோம். ஒரு பையன் சின்ன பையனாக இருக்கும்போது அவன் ஒன்றாவது படிச்சுட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு ரெண்டாவது படிச்சுட்டு வரும்பொழுது ஒரு காய்கறி கடை இருக்குது. அந்த காய்கறி கடையில் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு வந்துடுறான். அவங்க அம்மாட்ட கொடுத்தோன்னா அவங்க அம்மா அதை வெட்டி அவனுக்கு வறுவல் பண்ணி கொடுத்துட்றாங்க. அப்புறம் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மோசமான ஆளாகி அவனுக்கு மரண தண்டனை கொடுத்துட்றாங்க. அவனுக்கு மரண தண்டனை கொடுத்தோடனே அவன் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, அந்த நீதிபதி கேட்குறாரு, கடைசி ஆசை என்ன, என்னுடைய தாயாரை நான் தனி அறையில் சந்திக்கணும் அப்படின்ட்டு. தனி அறையில் சந்திக்கும் பொழுது அந்த தாயாரை அவன் கண்ணாமண்ணா திட்டுறான். என்னன்னு கேட்கும்போது, நான் உருளைக்கிழங்குக்கு திருடும் போதே நீ என்னை அடித்து என் விரலில் உடச்சிருந்தேன்னா நான் நல்ல பையனாக இருந்திருப்பேனே அப்படின்ட்டு. ஹல்லேலூயா. அதே போல் நம்ம சொல்கிறோம், அதான் சொல்றது, நம்ம கணக்கு கொடுக்கணும். இப்போ நான் வந்து இப்போ அகஸ்டின் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். அவன் பண்ணலைன்னா அதுக்கு கணக்கு யார் கொடுக்கணும்? அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. நம்ம செய்ய வேண்டியதை நம்ம செய்யணும். ஆனால் அவன் ஒரு நாள் வரும் பொழுது ஆண்டவர் உன்னை உணர்த்துவார். உங்கள் அம்மா உன்னுடைய அப்பா உனக்கு பைபிள் படி ஜெபம் பண்ணு, கர்த்தருடைய வழியை நடன்னு சொன்னோம், ஆனால் நீ அதை என்ன செய்யலை, கேட்கல, அதனால இந்த வேதனையை நீ அனுபவிக்கிறாய் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே உணர்த்துவார். ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. ஆகையினால நம்ம ஐயோ நான் என் பிள்ளை என் பேச்சை கேட்கணும்னு வருத்தப்படாதீங்க. நீங்க ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. ஆண்டவர் ஒரு நாள் இதெல்லாம் சேர்த்து வச்சு ஒரே மாதத்துல முழு பைபிளும் படிக்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் கிருபை செய்வார். ஹல்லேலூயா. அதுக்காக நம்ம பிள்ளைகள் படிக்கலைன்னு சொல்லி நம்ம சோர்ந்து போகக்கூடாது. நம்ம வந்து ஆண்டவர் சமூகத்துல கண்ணீரோடு நீங்க ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாக ஆண்டவர் நம்முடைய கண்ணீரின் ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் அவருடைய மனதில் ஆண்டவர் கிரியை செய்வார். ஹல்லேலூயா. நிறைய சாட்சிகள் நம்ம கேட்கிறோம்.
நம்ம பண்ற ஜெபம் ஒரு நாள் என்ன செய்யாது, வீணாவே போகாது. நம்ம படிக்கிற கண்ணீருக்கு நிச்சயமாக ஆண்டவர் பதில் தருவார். ஆமென் சொல்லுவோம். நம்முடைய ஒவ்வொரு ஜெபத்தையும் ஆண்டவர் கேட்டு நிச்சயமாக ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நம்முடைய பிள்ளைகள் ஒன்றும் என்ன செய்யாது, வீணாயோ போகாது. நம்முடைய பிள்ளைகள் ஒரு நாள் சோட போகாது. நம்முடைய பிள்ளைகள் நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக தேவன் நம்முடைய தேசத்துல வைப்பார். நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். என்ன செய்யணும்? நம்ம சொல்லி நம்ம விட்டுறக்கூடாது, சொல்லிக்கிட்டே இருக்கணும். படித்தாலும் படிக்கலாலும் பைபிள் படி, பைபிள் படி, ஜெபம் பண்ணு சொல்லிக்கிட்டே இருங்க. ஆண்டவர் நிச்சயமாக நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. தேவன் பெரியவர், தேவன் நல்லவர். நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபம் பண்ணுவோம். எல்லாம் தலைகளை தாழ்த்தி, பரிசுத்த தெய்வமே, எங்களுடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்திலே நாங்கள் தருகிறோம் ஆண்டவரே. அவர்கள் பைபிள் படிக்க நீங்க உதவி செய்யுங்கப்பா. தேவனே, நீங்க கிரியை செய்யுங்க. எங்களுடைய ஜெபங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுங்கப்பா. பிள்ளைகள் பைபிள் தினம் படிக்கணும். சங்கீத பகுதி, நீதிமொழிகள், புதிய ஏற்பாடு எல்லாம் ஆண்டவரை படித்து மனப்பாடம் பண்ணக்கூடிய ஒரு பிள்ளைகளாக நீர் ஆசீர்வதிப்பீராக. தடைகளை ஆண்டவர் உடைத்து போடுவீராக. தேவன் அதை மாற்றி போடுவீராக. தேவனை கிருபை செய்வீராக. தேவனை இரக்கம் செய்வீராக. தேவனை அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நம்முடைய சபை வேலைக்காக நீங்க ஜெபம் பண்றீங்களா? நம்முடைய சபை கட்டுமான பகுதிக்காக நீங்க ஜெபம் பண்ணிட்டே இருங்க. ஆண்டவர் நமக்கான வாசலை ஆண்டவர் திறப்பார். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. நம்ம 2 பிறந்த நாளுக்காக நம்ம ஜெபம் பண்ண போறோம். செருகடம்பூர்ல இருக்கக்கூடிய ஹரிஷ், இந்த ஆனந்தின்னு ஒரு பாப்பா வரும், அவருடைய மகனுக்கு நேற்று பிறந்த நாள். அந்த மகனுக்காகவும் இன்னைக்கு அகஸ்டினாவுக்கு பிறந்த நாள், அதுக்காக நம்ம ஜெபம் பண்ணி பாப்பா. ஸ்தோத்திரம். ஜெபம் பண்ணலாமா?